ரெடியாப்பா? இந்த விளையாட்டுக்கு பேர் என்னது? பிரித்தல் விளையாட்டு. டீச்சர் வந்து கல், ஸ்கெட்சு, தீக்குச்சி, பைப்பு எல்லாம் போட்டிருக்கேன். நான் சொல்கிறாங்க வந்து நான் சொல்கிற பொருளை வந்து வரிசையாக அடுக்கணும். சரியாப்பா? ஹரிஸ்வா, பைப்பாக தனியாக எடுத்து வை. ஸ்பீடாக எடுத்து வைக்கணும். ஸ்பீடாக எடுத்து வைங்க. ஆ, எடுத்து வை, எடுத்து வை, டக்கு டக்குன்னு எடுத்து வை. ஆமாம், எடுத்து வை. ஆ, எடுத்து வை. ஆ, வை. ஆ, அதுக்கடுத்து துளசி வா. கல் எடுத்து வை, கல் எடுத்து வை, கல் எடுத்து வை. அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். நீ கல் எடுத்து வை துளசி.
விடு விடு.
துளசி, நீ கல் எடுத்து வை.
விடு, விடு.
லக்ஸி, எந்திரிச்சு உட்காரு.
விடு விடு, அது விடு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ, வெரி குட்.
தள்ளி விடு.
சாய் வா, சாய் வா. ஸ்கெட்ச் எடுத்து வை, ஸ்கெட்ச் எடுத்து வை. ஸ்கெட்சாக தனியாக எடுத்து வை. ஆ, டக்கு டக்குன்னு எடுத்து வை,
ஏய், நீ விளையாட.
எடுத்து வை, எடுத்து வை சாய், எடுத்து வை. ஸ்கெட்சாக எடுத்து வை. ஆ, எடுத்து வை, எடுத்து வை. சீக்கிரம் எடுத்து வை சாய், வேடிக்கை பார்க்காத, எடுத்து வை. ஆ, லலிதா வா. தீக்குச்சி எடுத்து வை. வரிசைன்ட்டு வா. தீக்குச்சி எடுத்து வை, தீக்குச்சி எடுத்து வை. ஆ, ஏ எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்கப்பா. ஆ, எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை. Super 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 super. ஆ, எடுத்து வை, எடுத்து வை. ஆ, very good, very good, very good. ஆ, எல்லாரும் க- லலிதா கிளாப் பண்ணுங்கப்பா. எல்லாம் லலிதா கிளாப் பண்ணுங்க. ஆ.